Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஐந்தாம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் இதர தெய்வ உபாஸகரும் வழிபடுவது. ஸ்லோக ஆரம்பத்தில் சாதாரண ஜனங்கள் பண்ணுவதை சொல்லியிருக்கிறது. படிப்பு வர சரஸ்வதி பூஜை, பணம் வரணுமென்று லக்ஷ்மி பூஜை, நேத்திர ரோகம் சரியாவதற்காக சூரிய நமஸ்காரம் என்றெல்லாம் செய்கிறோம். அதாவது பல பயன்களை பெறுவதற்கு ஹேதுவாக பல தெய்வங்களுக்கு வழிபாடு செய்கிறோம். எந்த வழிபாடானாலும் அதற்கு விக்னம் ஏற்படாமல் இருக்க ஆரம்பத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து மகா கணபதிக்கு முதல் பூஜையை பண்ணிவிடுகிறோம். இதைத்தான் முதல் பாதியில் சொல்லியிருக்கிறது. அப்பியன்யாமரம் ஆரிராதை சதாம். இதர தேவதையை, பிள்ளையாருக்கு அந்நியமான ஒரு தெய்வத்தை ஆராதிக்க விரும்புகிறவர்கள் கூட அமரர் என்றால் தேவர், மரணம் இல்லாதவர் அமரர். அபி அந்ய அமரம் என்பதாக ஆரம்பத்திலேயே உட்கார்ந்திருக்கும் அபிக்கு கூட என்று அர்த்தம். யாரோ கூட எதையோ செய்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்கிற காரியம் நமக்கு ஆச்சரியம் தருவதாக இருக்கும். எடுத்தவுடன் அபி போட்டுவிட்டால் ஆச்சரியம் தருவதாக பின்னாடி சமாச்சாரம் வரப்போகிறது என்று ஏற்பட்டுவிடும். படிப்பவர்களுக்கு ஆர்வம் உண்டாக்குவதற்காக அபி போட்டு ஸ்லோகத்தை ஆரம்பிப்பதுண்டு. வேறு தேவதைகளை ஆராதிக்க விரும்புகிறவர்கள் கூட என்ன செய்கிறார்கள்? அந்த ஆராதனைக்கு ஏற்படக்கூடிய விக்னம் போவதற்காக யாரோ ஒருவருடைய இணையடி கமலங்களை ஆராதிப்பது கட்டாயம் செய்ய வேண்டிய காரியம் என்று அறிந்திருக்கிறார்கள். யத் பாத பங்கேருக துவந்துவாராதனம் அந்தராய ஹதையே காரியம் து அவச்சியம் விதுக என்பதற்கு இதுதான் அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தொந்தம். பாத பங்கேருக துவந்துவம், இணையடி தாமரை. துவந்துவம் என்றால் இரட்டை, இரண்டு பேர் சேரும்போது உறவு ஏற்படுவதால் அதை தொந்தம் என்று சொல்வது. துவந்தத்திலிருந்துதான் உறவை சொந்தம், பந்தம், தொந்தம் என்று மூன்று பேரில் சொல்கிறோம். ஸ்வ என்றால் தான், தன்னை சேர்ந்தது ஸ்வந்தம், அதாவது சொந்தம். பந்தம் என்றால் கட்டு. அன்பினாலே நம்மோடு கட்டுண்டிருப்பதால் உறவுக்காரர்களை பந்தம் என்கிறோம். ஆள்கட்டு என்று கூட சொல்கிறோம் அல்லவா? இது நல்ல அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் உண்டு. சம்சாரத்தை தானே ஜீவனுக்கு பெரிய கட்டு என்கிறோம், சம்சார பந்தம் என்கிறோம். அந்த பந்தத்தில் கட்டி போடுவதில் முக்கியமாக இருப்பதாலும் உறவுக்காரர்களை பந்தம் என்கிறார்கள். பந்தத்திலிருந்து வந்ததுதான் பந்து. இவர்களுக்குள்ளே ஒருத்தனை சம்சாரத்தில் ரொம்பவும் கட்டி போடுவது பெண்டாட்டிதான் என்று நினைத்துத்தான் அவளையே சம்சாரம் என்று சொல்லும் வழக்கம் வந்திருக்கிறது. இந்த அம்மாள் இன்னாருடைய சம்சாரம் என்கிறோம். தொந்தம் என்றாலும் உறவுதான். இரண்டு பேர் உறவாகச் சேர்ந்திருப்பதை துவந்துவம் என்பது போலவே இரண்டு பேர் பகையாகி சண்டை போட்டுக் கொள்வதையும் துவந்துவ யுத்தம் என்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாத தாமரை. பாத பங்கேருக துவந்துவம், தாமரை போன்ற பாத இரட்டை பங்கேருகம் என்றாலும் பங்கஜம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான். பங்கம் என்றால் சேறு, சேற்றில் முளைப்பது பங்கஜம் அல்லது பங்கேருகம். அழுக்கே இல்லாமல் பரம நிர்மலமாக அழகாக உள்ள தாமரை அழுக்கான சேற்றில் பிறக்கிறது. எங்கே பிறந்தாலும் உயர்வாக சிரேஷ்டமாக உருவாகலாம் என்று ஞாபகப்படுத்துவதற்காக அழகான தாமரைக்கு சேற்றில் பிறந்தது என்று பேர் வைத்திருக்கிறார்கள். நீரில் நீர்நிலையில் பிறப்பதால் நீரஜம். அம்போருகம் சரசிஜம் குட்டையை குழப்பி உண்டான சேற்றில் உண்டாவதால் பங்கேருகம். குழம்பி கிடக்கிற நம் மனசிலும் மலர்ந்திருப்பது பகவானின் பாத தாமரை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாத பூஜைக்காரரின் பெருமை. அந்நிய தேவதைகளை ஆராதிக்க விரும்புகிறவர்கள் கூட இந்த யாரோ ஒருவருடைய பாத கமலங்களை நிச்சயம் ஆராதித்தாலே தங்களுடைய தேவதாராதனத்துக்கு இடையூறு இல்லாமல் பண்ணிக்கொள்ளலாம் என்று அறிந்திருக்கிறார்கள் என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பதற்கு இப்படி அறிந்திருப்பதால் அதற்கேற்ப இந்த யாரோ ஒருத்தருக்கு அவர்கள் பாத பூஜை பண்ணுகிறார்கள் என்றே அர்த்தம். அந்தராயம் என்றால் விக்னம், இடையூறு. அந்தராய கதையே விக்ன நிவாரணத்துக்காக அதற்காக இந்த ஒருத்தரை பூஜை பண்ணியே தீர வேண்டுமென்று அவர்கள் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். பண்ணினால் நல்லது என்று மட்டுமில்லை, பண்ணியே தீரணும், இது அவசியம் செய்ய வேண்டிய காரியம் என்று தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். காரியம் து அவசியம் துவச்சியம் என்று சந்தியில் வரும். விதுக.
யார் இப்படி அவசியம் பூஜிக்கப்பட வேண்டியவர் என்று இங்கே சொல்லிவிடவில்லை. அபி கூட என்பதை முதலில் போட்டு அப்புறம் விஷயத்தை சொல்கிறது போல முதலிலேயே ஒருத்தரை இன்னார் என்று சொல்லிவிடாமல் எவரோ ஒருத்தர் என்று சொல்லி பிற்பாடு அந்த அவர் என்று வெளிப்படுத்தி சொல்வதும் சுவாரஸ்யத்துக்காக கவிகள் கையாளுகிற ஒரு யுக்தி. அதை அனுசரித்து இங்கே இன்னாருக்கு பாத பூஜை பண்ணுவதாக சொல்லாமல் எவருக்கு பாத பூஜை பண்ணுகிறார்களோ என்று யத் போட்டு சொல்லி இருக்கிறது. யத் பாத பங்கேருக, எவரை நேராக ஆராதிக்க வேண்டுமென்று உத்தேசிக்காமல் வேறு தெய்வத்தை ஆராதிக்க விரும்புபவர்கள் கூட என்று கூட போட்டு சொன்னதில் இந்த எவரோ எவொருவருடைய பெருமை தெரிகிறது. இவரை ஆராதிப்பது அவர்களுடைய முக்கியமான நோக்கமில்லை. ஆனாலும் கூட அவசியம் இவரை ஆராதித்தாக வேண்டுமென்று கருதுகிறார்கள் என்றால் இவருக்கு அது ரொம்ப பெருமைதானே. அந்த பாத பூஜைக்கார சுவாமி யாராயிருந்தாலும் அவருக்கு இப்படிப்பட்ட பெரிய பெருமை இருக்கிறது. இதர தேவதாராதனத்தில் இடையூறு வந்தால் அதை தீர்க்க அந்த தேவதைகளுக்கு சக்தி இல்லை, இவர் ஒருத்தருக்குத்தான் உள்ளது. இல்லாவிட்டால் இவருக்கு எதற்கு அந்நிய தேவதா உபாசகர்களும் பூஜை செய்ய வேண்டும்? எந்த தேவதைதான் அவர்களுக்கு இஷ்டமூர்த்தியாக இருக்கட்டும், அதனுடைய பாரம்யத்தை பரத்துவத்தை அந்த தேவதையே எல்லாவற்றையும் விட உசந்தது என்ற அபிப்பிராயத்தை அவர்கள் எத்தனைதான் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தாலும் அந்த மூர்த்திக்கு அவர்கள் செய்கிற பூஜைக்கே ஒரு விக்னம் வருமானால் அதை நிவர்த்தி செய்வதற்கு அதற்கு பவர் இல்லை என்றும் இவருக்குத்தான் பவர் இருக்கிறதென்றும் ஒப்புக்கொள்வதால் தான் அவசியம் இவர் காலை பிடிக்கணும் என்று கருதுகிறார்கள். எவருக்கு இப்படி பாத பூஜை பண்ணியாகணும் என்று கருதுகிறார்களோ என்று ஸ்லோகத்தின் இரண்டாவது வரியில் சொன்னதை அடுத்து மூன்றாம் வரியில் எவரை தத்ஹேது நியாயம் அறிந்தவர் இவரே ஏக பரம்பொருளான தெய்வம் என்று உபாசிக்கிறாரோ என்று சொல்லி இருக்கிறது. இங்கேயும் இன்னார் என்று உடைத்து ஆசாமியை சொல்லவில்லை. எவரை எம் என்றே குறிப்பிட்டிருக்கிறது. எம் ஏகம் பரம் தேவம் எம் ஏகம் பரம் என்று சொல்லியிருக்கிறது. இதில் குறிப்பாக எந்த ஒரு சுவாமியின் பெயரும் இல்லை. இவர் தெய்வம் என்பதால் தேவம், அத்தனை தெய்வங்களுக்கும் மூலம் ஒன்றேயான பிரம்மம்தானே, அதைத்தான் ஏகம் பரம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த எவரோ ஒரு மூர்த்தியை அத்வீதியமான பரவஸ்துவாக சொல்லியிருப்பது ஸ்தோத்திரம் பண்ணிய பெரியவரின் அபிப்பிராயமாகவே ஸ்லோக அமைப்பில் துவனிக்க கூடுமானாலும் அது தத்ஹேது நியாயமறிந்து அது காரணமாக இவரை இவரை மாத்திரமே உபாசிக்கிறவரின் அபிப்பிராயமும் ஆகும் என்பது ஆலோசித்து பார்த்தால் புரியும். பெயரை சொல்லாமலே ஸ்லோகத்தில் கொண்டு போயிருந்தாலும் ஆசாமி யார் என்று நமக்கு தெரியாமல் இல்லை.
Welcome to our Kalanjiyam Tamil channel.
வேறு ஒரு சுவாமிக்கான பூஜையானாலும் அதில் விக்னம் ஏற்படாமல் இருப்பதற்காக பூஜிக்கப்படும் சுவாமி இவர் என்பதால் விக்னேஸ்வரரைத்தான் ஸ்லோகம் குறிப்பிடுகிறது என்று புரிகிறது.
இன்னைக்கு நம்ம மகா பெரியவா குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சா என்று கேட்டதை பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவாளை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர், என் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு மாறி மாறி உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது, என்ன செய்வது என புலம்பினார்.
விக்ன நிவர்த்திக்கே ஏற்பட்ட அந்த மகாசக்தரைத்தான் தமிழில் குழந்தை சுவாமியாக பிள்ளையார் என்கிறோம்.
அவரை ஓரமாக நிற்க சொல்லிவிட்டு பிறருக்கு தரிசனம் கொடுக்க ஆரம்பித்தார் மகா பெரியவா.
குழந்தை என்பதால் பிள்ளை, அதே சமயம் சுவாமியாயும் இருப்பதால் யார் போட்டு பிள்ளையார் என்கிறோம்.
அமைதியாக காத்திருந்தார் பக்தர். சிறிது நேரத்திற்கு பின், குலதெய்வம் கோவிலுக்கு நீ கடைசியாக எப்போது சென்றாய் என கேட்டார் மகா பெரியவா.
இந்த வரியில்தான் தத்ஹேது நியாயத்தை பிள்ளையாரோடு பொருந்தி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
சுவாமி, அது ரொம்ப வருஷமாகி இருக்கும் என தயங்கியபடியே சொன்னார் அந்த பக்தர்.
மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தியா, பிரச்சனை உன்னிடம்தான் உள்ளது. நீ என்னதான் பூஜை செய்தாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே அதற்கான பலன் கிடைக்கும்.
கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஜெகத்குரு ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஆண்டுக்கு இருமுறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது அவசியம். முடிந்தால் கோவிலுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடு. பிறகு கோவிலின் மண்ணை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மஞ்சள் துணியில் வைத்துக்கொள். அதை வீட்டு வாசலின் நிலைப்படியில் கட்டு. பிரச்சனை ஓடி போய்விடும்.
Thank you.
குலதெய்வம் கோவில் ஜொலிச்சா உன் குடும்பமும் ஜொலிக்கும் என சொல்லி.